முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளினால் பயன்படுத்தப்பட்டு வந்த மிக பிரம்மாண்டமான ஒரு நீச்சல் தடாகம் ஒன்று காணப்பட்டது. அது தற்போது இராணுவத்தின் வசம் காணப்படுகின்றது. இந்த நீச்சல் தடாகத்தினை விடுவிக்குமாறு தற்போது கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய நாட்களில் இந்த நீச்சல் தடாகமானது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினால் ஸ்தாபிக்கப்பட்டிருந்தது. இந்த நீச்சல் தடாகத்திலே தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய கடற்புலிகள் மற்றும் கடற்புலி சுழியோடிகள் இந்த இதில் பயிற்சி பெற்றதாகவும் அந்த பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்நிலையில் இந்த நீச்சல் தடாகத்தினை தற்போது முல்லைத்தீவினுடைய மாணவர்கள் அல்லது நீச்சல் வீரர்கள் பயன்படுத்தும் வகையிலே பொதுமக்களிடம் கையளிக்குமாறு ஒரு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான செய்திகளை தற்போது பார்க்கலாம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு இரணைப்பாலை பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளால் பயன்படுத்தப்பட்டு தற்போது இராணுவத்தின் வசமுள்ள நீச்சல் தடாகத்தை மாவட்ட விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தும் வகையிலும் நீச்சல் பயிற்சிகளை விளையாட்டு வீரர்கள் பெறும் வகையிலும் பயன்படுத்துவதற்கு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனிடம் கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை முல்லைத்தீவு மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தினரின் ஏற்பாட்டில் முல்லை பிரீமியர் லீக் தொடரின் இறுதிப் போட்டி புதுக்குடியிருப்பில் நடைபெற்றது. இந்த போட்டியின் பிரதம அதிதியாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் கலந்து கொண்ட போதே இந்த கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தின் தலைவர் வைத்தியர் உதயசீலன் கற்கண்டினால் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நீச்சல் பயிற்சிகள் கடலில் நிகழ்த்தப்பட்ட போதிலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் சகல வசதிகளுடன் கூடிய நீச்சல் தடாகம் ஒன்று இரணைப்பாலை பகுதியில் உள்ளது. அதனை முல்லைத்தீவு மாவட்டம் மட்டுமல்ல ஏனைய மாவட்ட வீரர்களும் பயன்படுத்தும் வகையில் அந்த நீச்சல் தடாகத்தை ஒரு நீச்சல் பயிற்சி மையமாக பயன்படுத்த மாவட்ட விளையாட்டுக் குழுவோ அல்லது வேறு யாராவதோ பொறுப்படுத்தி நடாத்த ஆவணை செய்ய வேண்டும் என முல்லைத்தீவு மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தின் தலைவர் வைத்தியர் உதயசீலன் ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். முல்லைத்தீவு இரணைப்பாலை பகுதியில் அமைந்துள்ள இந்த நீச்சல் தடாகமானது தமிழக விடுதலை புலிகளால் நீச்சல் பயிற்சிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வந்த நீச்சல் தடாகம் என்பதோடு இறுதி யுத்தத்தின் பின்னர் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தற்போது வரை காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது என செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இந்நிலையில் நீச்சல் தடாகத்தினை விடுவிக்குமாறு வைத்தியரால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை தொடர்பாகவும் அதற்கு ஆளுநர் முன்வைத்த பதில் தொடர்பாகவும் தற்போது பார்க்கலாம்.
கடின துடுப்பாட்டத்தை பொறுத்தமட்டில் மிகப்பெரிய அடைவு மட்டத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் முதன்முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏனைய மாவட்டங்களில் நடத்துவது போல இந்த கிரிக்கெட்டை மேலும் பலப்படுத்துவதற்காக பிரீமியர் லீக் என்ற ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த போட்டியின் இறுதிப் போட்டியில் என்று நிற்கிறோம். இந்த நிகழ்வை மேலும் சிறப்பிப்பதற்கும் இந்த நிகழ்வை பெருமைப்படுத்துவதற்குமாக எமது அதிசிறந்த விருந்தினர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எம்மை ஊக்கப்படுத்துகின்றார்கள். அவர்களுக்கு எமது தலையாய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி பதினெட்டு முதலே, ஏனெனில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மைதானங்கள் பொதுவாக பாடசாலையை சார்ந்ததாக இருக்கும் ஒரு மைதானத்தை தவிர, அந்த நிலையில் எமக்காக மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்திற்குரிய ஒரு மைதானம் அமைப்பதற்காக நாங்கள் பல இடங்களில் தேடுதலை செய்து கொண்டு இருந்தோம். அந்த நிலையில் மேலதிக மாவட்ட அரசாங்க அதிபர் திரு குணபாலன் அவர்களினால் கடந்த தை மாதம் ஒரு இராணுவத்தினரால் கைவிடப்பட்ட ஒரு அரச காணியாக உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு காணி ஒன்று எங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. அங்கு நாங்கள் இலங்கை துடுப்பாட்ட சங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திற்குமான மைதானங்களை அமைத்து வருகின்றது. அவர்களது அனுசரணையுடன் அதே நேரத்தில் புலம்பெயர் சார்ந்த மூன்று பேருடன் பேசியிருந்தோம். ஏறத்தாழ இருபத்தி நான்கு கோடி பெறுமதியான ஒரு கிரிக்கெட் புத்தரை ஆடுதளத்துடன் கூடிய ஒரு பயிற்சி மையம் ஒன்றை நிறுவுவதற்காக தனிப்பட்ட முறையில் நான் இந்திய துணை தூதுவராலயத்துக்கு கூட கடந்த வருடம் அங்கு இருந்த ஒரு உயர் அதிகாரியுடன் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க நான் மின்னஞ்சலும் அனுப்பியிருந்தேன். உங்களுடைய அப்பாயின்மெண்ட் வேணும் உங்களை சந்திக்கிறதுக்கு. ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் ஒரு கலாச்சார மண்டபம் உருவாக்கி இருக்கிறீர்கள், நீங்கள் இந்த இந்த பிரதேசத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று. வடமாகாணம் மட்டுமல்ல, முல்லைத்தீவில் இந்த துடுப்பாட்ட மைதானம் உருவாவதன் மூலம் இது கிழக்கு மாகாணத்துக்கு அண்மித்ததாக இருக்கிறது. வடமத்திய மாகாணம், அனுராதபுரம் சார்ந்த பிரதேசங்களும் வரலாம். வடமாகாணம் ஏறத்தாழ நூற்று பதினெட்டு வருடங்கள் கடந்தும் பாடசாலை போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையிலும் இங்கு குறிப்பிடத்தக்க அளவில் எந்த ஒரு மைதானமும் இல்லை. அதற்காகவே நாங்கள் அந்த கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டோம், மேற்கொள்கிறோம். இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலராக பொறுப்பேற்றிருக்கும் திரு விஜயகுமார் அவர்கள், அவருடன் கடந்த மாதம் நடந்த கூட்டத்தின் முடிவிலும் அவர் அந்த காணியை எங்களுக்கு வெகு விரைவில் பெற்றுத் தருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் செய்து தருவதாக கூறியிருந்தார். இந்த முறைப்பாடு தொடர்பில் நான் வடமாகாண ஆளுநர் அவர்களுக்கும் எனது விண்ணப்பத்தை தெரிவித்திருந்தேன். அவரும் அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து எங்களுக்கு வெகு விரைவில் அந்த காணியை வழங்குவதற்காக நடவடிக்கை எடுப்பதாக கூறியிருந்தார். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இது வடமாகாணத்தில் ஒரு கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்கும். நாங்கள் அதில் காண்பிக்க போகும் முயற்சி. நான் அரசு அதிபர் முன்னிலையில் கூட கூறியிருந்தேன், ஒரு ஏழு வருடத்துக்குள் நீங்கள் எதிர்பார்த்த அளவு குறைந்தபட்சம் குருநாகலில் இருக்கக்கூடிய அந்த வெலகெதர ஸ்டேடியம் அந்த அளவுக்கு ஒரு தேசிய மைதானமாகத்தனும் இதை நான் உயர்த்தாவிடில் இந்த காணியை உங்களுக்கு மீள அளிக்கிறேன். அந்த வளர்ச்சியை நாங்கள் எப்படியும் எட்டி பிடித்தே தீருவோம். அதற்காக நாங்கள் எதிர்பார்ப்பது அந்த காணி தொடர்பான விடயங்களை அவர்கள் விரைந்து செயற்படுத்தி தருவார்கள் என்ற நம்பிக்கை. இதே வேளையில் நான் வடமாகாண ஆளுநர் அவர்களிடம் ஒரு தாழ்மையான விண்ணப்பத்தையும் வைக்க இருக்கிறேன். முல்லை மாவட்டம் பெயரில் முல்லை என்றிருந்தாலும் இது மருதம் நெய்தல் சார்ந்த ஒரு மாவட்டம். நீச்சல் பயிற்சிகள் கடற்கரைகளில் கடல்களில் நிகழ்த்தப்பட்ட போதும் இரணைப்பாலை பகுதியில் எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு நீச்சல் பயிற்சி மையம் ஒன்று உள்ளது. அதன் அத்தனை உபகரணங்களும் இன்னமும் வினைத்திறனான செயலாகக்கூடிய நிலையிலே இருக்கின்றது. அதை மாவட்ட செயலகத்தின் தொடு விளையாட்டு குழுவோ யாராவது ஒருவர் அதை பொறுப்பெடுத்து முல்லைத்தீவு மாவட்டம் மட்டுமல்ல அனைத்து மாவட்டத்தினரும் பாவிக்கக்கூடியதாக முல்லை மாவட்டத்துக்கு உகந்ததாக அந்த நீச்சல் குளத்தினை ஒரு நீச்சல் பயிற்சி மையமாகவும் அமைக்க வேண்டும். ஏனெனில் நான் அது புதுக்குடியிருப்பு சார்ந்து அந்த பிரதேசம் இருப்பதால் இந்த மைத இடத்தில் வைத்து அவரிடம் அந்த விண்ணப்பத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக எமது பிரதம விருந்தினர் மரியாதைக்குரிய வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் ஐயா அவர்கள் சில வார்த்தைகள் பேசி இந்த போட்டிகளையும் ஆரம்பித்து வைப்பார்.
ஒரு எந்த நிகழ்வாக இருந்தாலும் எங்கு ஆர்வம் இருக்கிறதோ அல்லது முயற்சி இருக்கிறதோ அங்குதான் அது வெற்றியை காண முடியும். அந்த வகையிலே அது விளையாட்டு கழகங்களாக இருந்தாலும் சரி, உள்ளூர் நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, கிராம அபிவிருத்தி சங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது சனசமூக நிலையங்களாக எதுவாக இருந்தாலும் சரி, அதனுடைய முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணம் அதை வழிநடத்தவர்களும் அதனுடைய உறுப்பினர்களும் தான் மிக முக்கியமான காரணம். அவை அவர்களுடைய ஆர்வம் மற்றது அவர்களுடைய விருப்பம் எதுவாக இருக்கிறதோ அது உண்மையிலேயே அதை நடத்தி செல்லும், அது சார்ந்த முறையிலே நடத்தி செல்லும். ஆகவே இந்த பிரீமியர் லீக் என்பது முல்லையினுடைய மாவட்டத்திலே இவ்வாறு நடத்து நடத்துவது என்பது இந்த விளையாட்டுக்களை மேம்படுத்துவதற்கும் அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொண்டு கொண கொணர்வதற்கும் இது ஒரு மிக சந்தர்ப்பமாக அமைகின்றது. அவை இந்த பிரீமியர் லீக்கினுடைய இந்த இறுதி நிகழ்விலே நான் கலந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைவதோடு இந்த நிகழ்வு ஒரு சிறப்பாக வர வேண்டும். அவருடைய இந்த இதற்கு தலைமை தாங்கிக்கின்ற டாக்டர் உதயசீலன் அவர்கள் குறிப்பிட்டது போல இதற்கு ஒரு நிரந்தரமான விளையாட்டு மைதானம் அமைய வேண்டும். அது மட்டுமல்ல, அதுவும் ஏனைய ஒரு வளமான ஒரு ஏனைய மா மாகாணங்களில் இருக்கின்ற ஒரு கிரிக்கெட் விளையாட்டு மைதானமாக வர வேண்டும். அது தொடர்பான வளம் வளங்களை கொண்டதாக அது அமைய வேண்டும். அப்படி வளங்களை கொண்டதாக அமை அமைந்தால்தான் அதில் ப பயிற்சி பெறுகின்ற விளையாட்டு வீரர்கள் மிக சிறந்த ஒரு விளையாட்டு வீரர்களாக உருவாக முடியும். இப்பொழுது இன்றைய காலங்களிலே எங்களுக்கு இந்த விளையாட்டிலே மிக ஆர்வம் குறைந்து வருகின்றது. முந்தி சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது எங்கள் பட்டி தொட்டி எல்லாம் விளையாடி கொண்டே இருப்பார்கள். இந்த பகலும் இரவு பின்னர் மாலை நேரம் எல்லாம் விளையா இப்பொழுது அந்த விளையாட்டிலே குறைந்து செல்கின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. அது எதுவாக இருந்தாலும் இவ்வாறான கழகங்களுடைய முயற்சியினாலே கூடுதலானவர்களை இதில் பங்கு பெற்ற செய்து அதில் நல்ல திறமை உள்ளவர்கள் இல்லை உள்ளவர்களை இனங்கண்டு மேலும் பயிற்சி அளித்து அவர்கள் எமது மாகாணத்தில் மட்டுமல்ல தேசிய ரீதியிலும் ஒரு நல்ல ஒரு விளையாட்டு வீரர்களாக வர வேண்டும். தேசிய தேசிய ரீதியிலே நடைபெறுகின்ற அணியிலே கூட எமது எமது மாகாணத்தைச் சேர்ந்த வீரர்கள் பங்கு பெற்ற வேணும். அந்த வகையில் இவ்வாறான கழகங்களின் முயற்சிகள் உண்மையிலே நான் பாராட்டுகிறேன், போற்றுகிறேன். இவ்வாறு கழகங்கள் அந்த இவ்வாறான அந்த அந்த விளையாட்டு போட்டியை நடத்துகின்றவர்கள் வந்து அவர்கள் அவர்களுடைய இந்த ஆர்வம் இதை ஒரு உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நிலை இருக்கின்றது. அவர்களுடைய ஆர்வமும் அவர்களுடைய அக்கறையும் இதை மேலும் பலப்படுத்தும்.
சமூக மட்ட பிரச்சனைகளில் தற்பொழுது மிக அதிகமாக காணப்படுகின்றது. எங்களுக்கு இருக்கின்ற சவால்கள் கசிப்பு உற்பத்தி, கசிப்பு விற்பனை, போதைப்பொருள் பாவனை மற்றும் விசேடமாக இந்த கஞ்சா பாவனை, இந்த விடயங்களால் புதுக்குடியிருப்பு பிரதேசம் மிக அழகு அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றது. குடும்ப வன்முறைகள், ஏனைய செயற்பாடுகள் மிக அதிக அளவாக காணப்படுகின்றது. பிறகு திங்கள்தோறும் நாங்கள் பார்த்தோம் என்றால் பெருமளவான பொதுமக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க பிரதேசத்துக்கு வருகின்றார்கள். பலருடைய முறைப்பாடு கசிப்பு மற்றும் கஞ்சா போன்றவற்றினால் தங்களுடைய பிரதேசம், குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்ற நிலைமை. தற்பொழுது நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளை விரைவாக எடுத்து வருகின்றோம். பலர் கைது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த இளைஞர்கள் இவ்வாறான நடவடிக்கைகள் ஈடுபடாது தடுப்பதற்கு பலவிதமான செயற்பாடுகள் சமூக மட்டத்தில் இருக்கின்றது. அதில் முக்கியமான ஒரு விடயம்தான் விளையாட்டு போட்டிகள். இளைஞர்களை நாங்கள் பொழுதுபோக்கு அம்சங்களை நோக்கி மாற்றும் பொழுது அவர்கள் எப்பொழுதும் துடிப்பாக அந்த செயற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். அதே போன்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தினை அபிவிருத்தி செய்யும் பொழுதும் அவர்கள் அதை நோக்கி தங்களுடைய கவனத்தினை செலுத்துவார்கள். எனவே அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த நேரம், காலம் வேறு செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு மிக குறைவாக இருக்கும். எனவே சமூக விரோத செயற்பாடுகள் அவர்களை பாதுகாத்து அவர்களை ஊக்குவித்து அவர்களை அவர்களுடைய செயற்பாடுகளை வளர்ச்சியடை செய்து நாங்கள் அடுத்த அடுத்து கொண்டு செல்லலாம். உங்களுக்கு தெரியும், ஏஎல் மாணவர்கள் பாடசாலைக்கு கல்வியை முடித்து பல்கலைக்கழகம் செல்லும் பொழுது இணைப்பாளர் ரீதியான செயற்பாடுகளில் தேசிய ரீதியில் சாதனைகள் புரிந்திருந்தால் அவர்களுக்கு புள்ளிகள் கிடைக்கும். அவர்களுக்கு அந்த புள்ளிகளூடாக பல்கலைக்கழக வாய்ப்பினை பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் உங்களுக்கு தெரியும், ஏனைய சர்வதேச போட்டிகள் மற்றும் ஒலிம்பிக், தெற்காசிய விளையாட்டுப் போட்டிகளிலே, பொதுநல போட்டிகளிலே எங்களுடைய பிரதேச மாணவர்கள் பங்கு பெற்றது அல்லது கிடைக்கின்ற தன்மை மிக மிக குறைவு. எனவே நாங்கள் விளையாட்டுப் போட்டியினை நோக்கி எங்களுடைய மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முல்லை பிரீமியர் லீக்கின் இறுதிப் போட்டிகள் இன்றைய தினம் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி மைதானத்திலே வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவு பெற்று நாணய சுழற்சி நிறைவு பெற்று நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்ற முல்லை அக்னி அணியினர் துடுப்பாட்டத்தினை தெரிவு செய்திருக்கின்றார்கள். இந்த மைதானத்திலே முதலாவது துடுப்படுத்து ஆடுகின்ற அணியானது கணிசமான ஓட்டங்களை குவித்தால் இரண்டாவது துடுப்படுத்து ஆடும் அணிக்கு நெருக்கடியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது இந்த மைதானத்தின் வரலாறாக இருக்கின்றது. எனவே முல்லை அக்னி அணியினர் எவ்வாறு தங்களுடைய துடுப்பாட்டத்தை மேற்கொள்ளப் போகின்றார்கள், எதிரணிக்கு எவ்வளவு வெற்றி இலக்கினை நிர்ணயிக்கப் போகின்றார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே நடுவர்கள் களத்தினை நோக்கி புறப்பட்டு விட்டார்கள். உடனடியாக களத்தடுப்பு வியூகம் அமைக்கும் வீரர்களை உடனடியாக மைதானத்திற்குள் அழைத்து நிற்கின்றோம். அங்கே முல்லை ஏகன் சூப்பர் பாய்ஸ் அணியினர் களத்தடுப்பினை மேற்கொள்வதற்காக மைதானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். ரூபா தலைமையிலான முல்லை ஏகன் சூப்பர் பாய்ஸ் அணியினர் களத்தடுப்பினை மேற்கொள்வதற்காக மைதானத்தின் நடுப்பகுதிக்கு விரைந்து கொண்டிருக்கின்றார்கள். சிறந்த முறையிலே தன்னுடைய அணியினை வழிநடத்தி பல வெற்றிகளை ஈட்டிக் கொடுத்த அணித்தலைவர் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ரூபா இந்த போட்டியிலே எவ்வாறு செயற்பட போகின்றார்கள்? இந்த இறுதிப் போட்டியிலே வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வெற்றி மகுடத்தை சூடிக்கொள்ளப் போகின்றார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். முல்லை மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தினுடைய முற்று முழுதான அனுசரணையுடன் ஒழுங்கமைக்கப்பட்டு மிக நேர்த்தியாக நடைபெற்று இன்றைய தினம் இறுதிப் போட்டி நடைபெற இருக்கின்றது. வடமாகாணத்திலே ஏனைய மாவட்டங்களிலே நடைபெறுவதை போன்று இந்த மாவட்டத்திலும் ஒரு சுற்று போட்டி தொடரை நடாத்த வேண்டும் என்ற முல்லை மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தின் ஏற்பாட்டுக்கு அமைவாக இந்த போட்டி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆறு அணிகள் இங்கே களம் கண்டிருந்தன. இரண்டு அணிகள் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கின்றன. மிகச்சிறந்த முறையிலே எவ்விதமான எதிர்பார்ப்புமின்றி ஆறு அணிகளை கொள்வனவு செய்து இந்த போட்டிகளிலே கலந்து கொண்ட அந்த அணி உரிமையாளர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்திலே மாவட்ட துடுப்பாட்ட சங்கத்தின் சார்பிலே நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
பிரதீபன் வீசிய அந்த பந்தை ஸ்கொயர் திசையில் அடித்து அங்கு ஒரு
ஒரு.